ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த இருபது லட்சம் எங்கப்பா அப்படின்னு கேட்டவங்களுக்கெல்லாம் சரியான பதிலடி இது. ஏன்னா வந்து இனி இருபது லட்சம் கொடுக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா எவ்வளோ பேர் வந்து அவர் சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் அவர் எங்கே அவள் தான் தர போகிறதில்ல அப்படி இப்படி நிறைய பேச்சுக்கள் இருந்துச்சு. அதே மாதிரி அவர் நேரில் வந்து தான் தருவார், அவர் எண்ணத்துக்கு வந்து எண்ணத்துக்கு மக்களுக்கு கொடுக்குறது அப்படின்லாம் பேசுனாங்க. அதுதான் அவர் முடிவு பண்ணிட்டார், நம்ம போகிறது எப்போ வேணால் போய்க்கலாம், பட் அவங்க சொன்னதை முதல்ல செய்யணுன்ற எண்ணத்தில் தான் நேற்று எல்லாருக்கும் வந்து அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கும் வந்து இருபது லட்சம் டிரான்ஸ்ஃபர் சரிங்க ஆர்டிஜிஎஸ் பண்ணியிருக்காரு. அது எல்லா அக்கௌண்ட்டுக்கும் போயிட்டுருக்கு. அது ஒரு வாட்டி ரீகரெக்ஷன் பண்ணி எல்லாருக்கும் செக்கிங் பண்ணி கரெக்டாக அவங்க அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தனியாள் அமைச்சு எல்லோரும் செக் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடிப்பட்டவங்களுக்கு ரெண்டு லட்சம், அதுவும் அதுக்கான டீட்டெயில்ஸ் ஆதார் ப்ரூஃபு பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ அதுவும் கூடிய சீக்கிரம் அதுவும் கிரியேட் ஆகிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபது லட்சத்தை வச்சு இந்த இருபது லட்சம் என்ன வேணால் பேசும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகளாக இருக்குது. இவங்கள பத்திரிகைக்காரன்றெல்லாம் சொல்கிறத விட ரொம்ப கேவலம். ஏன்னா அந்த இருபது லட்சத்தை வச்சு எப்படி வேணால் பேசுவாங்கன்னா அது என்ன அர்த்தம், என்ன மீனிங்கு, யாரை நீங்கள் கொச்சப்படுத்துறீங்கன்றது புரியல. ஒரு உதவின்றது வந்து அந்த காசு கொடுத்து என்ன கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாத ஒன்று. பட் ஆனால் அந்த ஒரு அண்ணனா ஒரு தம்பியா அந்த அமௌண்ட்டு கொடுக்கும் போது அது எவ்வளோ இழிவு பற்றி பேசுறீங்கன்னா நீங்களா பத்திரிகைக்காரன்றதை விட கேவலம். நீங்கள் திமுக ஆள் தான் நம்ம சொல்லணும். அந்த இருபது லட்சம் என்ன வேணா பேசும் அப்படின்னா அது என்ன வார்த்தை அதுன்றது தெரியல. ஸோ ஒருத்தரை நீங்கள் விமர்சனம் பண்ணணும்னா நீங்கள் அரசியலாவோ பொலிட்டிக்கலாவோ பண்ணுங்க. அதை விட்டு ஒரு தனி மனிதனாவோ இல்லை அந்த குடும்பத்தை சார்ந்தோ இல்லை செய்கிற உதவியை கொச்சப்படுத்தி தான் நீங்கள் இதெல்லாம் செய்யணுமான்றது ஒரு கேள்வி. ஏன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஓகேங்களா? இது மாதிரி பண்ணுறது, பர்சனலாக அட்டாக் பண்ணுறது, ஏன்னா ஒரு உதவி செஞ்சால் அது மாதிரி ஒரு ப்ரோடெக்ட் பண்ணுறது, அப்போ நீங்கள் யாரை இழிவுபடுத்துறீங்க? அந்த இருபது லட்சம் என்ன பண்ணுச்சு? அது ஒரு உதவியாக ஒரு அண்ணனா ஒரு கைமாறா செய்கிறாரு. அது அது போயிட்டு நீங்கள் வந்து அந்த இருபது லட்சம் என்ன வேணால் பேசுன்றதெல்லாம் வந்து அது தெரில. அந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் கேட்டதே கிடையாது. இப்போது பத்திரிக்கைன்ற பேரில் ஒன்று ஒன்று வெளியே வர்றது தான் பார்க்கும்போது ஓகே இப்படிலாம் கூட பேசுவாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. அதில் எவ்வளோ தப்பான வார்த்தை தெரியுமா? நீங்கள் யாரை இழிவுபடுத்துறீங்க? கொடுத்தவங்களை இழிவுபடுத்துறீங்களா, நாங்கள் நாற்பத்தோரு குடும்பத்தை இழிவுபடுத்துறீங்களான்றது உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இது மாதிரி அப்படி பேசுறது வந்து மக்களுக்கு தெரியும். மக்கள் நீங்கள் ஆயிரம் சொல்லுங்க, மக்கள் தெளிவாக இருக்காங்க. அப்புறம் என்ன நீங்கள் வெளியெல்லாம் பேசுறது? நீ என்ன வாக்கண்ண நான் இருக்கும், நான் தான் உங்களுக்கு ஓட்டு போடுவேன்றது மக்கள் தெளிவாக இருக்காங்க. இத்தனை வருஷம் எல்லாரும் ஏமாற்றி வச்சிருந்தீங்க. ஆனால் இனி வரப்போகிற நாட்களில் விஜய் தான் வரணும், விஜய் தான் சிஎம் ஆகணுன்றது எல்லாருமே தமிழ்நாடு மக்கள் பெண்கள் எல்லாருமே வந்து அதுக்கு ஒரு தனியாக இருக்காங்க. ஏன்னா இந்த இஷ்யூ ஆனது வந்து யார் காரணன்றது வந்து மக்களுக்கு தெரியும். அது கூடிய விரைவில் சிபிஐ கண்டுபிடிச்சி அதுக்கான வெளியிடுவாங்கன்னு நம்புகிறோம். இந்த இருபது லட்சம்ன்றது வந்து எதுக்குமே ஈடு செய்ய முடியாத ஒன்று தான். பட் இருந்தாலும் ஒரு கைமாறு, ஒரு ஆறுதலாக அது வச்சுக்கிட்டோன்றத நம்ம கொடுக்குறது. அது வந்து ஒரு இழிவுபடுத்தி அதை கொச்சப்படுத்தி அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் கொச்சப்படுத்தி பேசுறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அநாகரிகமான விஷயம் நினைக்கிறேன் நான். அது மட்டும் இல்லாமல் இனி இந்த வருஷம் தீபாவளி வந்து யாரும் கொண்டாடக்கூடாது அப்படின்றது வந்து தலைமையிலையும் விஜயண்ணா சொன்னதாகவும் சொல்லி அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க. அடுத்த வருஷம் அது தீபாவளியை எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்றது தெரியும். இந்த வருஷம் நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்காக நம்ம ஆறுதலாக நிற்கணுன்றதுக்காக இனிமேட்டு அது இந்த வருஷம் தேவை கிடையாது. ஏன்னா அவங்க குடும்பத்தை இழந்து பசங்க பிள்ளைங்க ஹஸ்பண்ட்ஸ் அவங்கள இழந்து இருக்கும்போது நம்ம மட்டும் எப்படி கொண்டாடணும் அப்படின்ற எண்ணத்தில் விஜயண்ணா வந்து இந்த வருஷம் நம்ம கொண்டாடக்கூடாது, அவங்களோட நம்மளும் நிற்கணுன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம அதை கொண்டாடணும்னா நல்லா இருக்காது, நம்ம கொண்டாடக்கூடாது இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த வருஷம் வந்து tvk தொண்டர்களும் tvk சார்ந்தவர்களும் tvk கட்சி தலைவர்கள் அவங்களாம் வந்து கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. என்ன கேட்டிங்கன்னா அது நல்லது தான். ஏன்னா வந்து ஒரு நாற்பத்தி ஒரு குடும்பம் இறந்துட்ட பிறகு நம்ம அதில் போயிட்டு தீபாவளி கொண்டாடணும் நம்மளுக்கே மனசு உறுத்தம் இல்லையா? அதுக்குன்னு எல்லாருமே சொல்லலை, அந்த டிவிகேல இருக்கிறவங்களாம் சொல்கிறோம், ஓகேங்களா? அதனால அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் எப்படி கொண்டாடணுன்றது நம்மளுக்கு தெரியும், அது என்ன மாதிரி எக்ஸ்பிரஷன் கொடுக்குன்றதும் தெரியும். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுவோம், ஓகேங்களா? இந்த வருஷம் விட்டுருங்க. நெக்ஸ்ட் இயர் டுவெண்ட்டி சிக்ஸில் தீபாவளி எல்லாமே செலிப்ரேட் பண்ணுறோம். அது வேறு லெவல் ஹைப்பில் எடுத்துன்னு போகிறோம், அது வேறு. அதுக்கு அடுத்தது எஸ்ஏசி சார், விஜயோட அப்பா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டில் அசோசியேஷன் மீட்டிங்கில் வந்து பேசியிருந்தார். விஜய் தைரியமாக இருக்கணும், நீ தைரியமாக வெளியே வரணும், டிவிகேலையும் நான் இருக்கன்ற மாதிரிலாம் சொல்லி ஒரு கூஸ் பம்ப்ஸ், அது என்னோட ரத்தம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து அவர் எம்ஜிஆர் கருணாநிதிலாம் பார்த்து வந்தவன் நான், என் புள்ள என் பிளட்டு, நீ வெளியே வா, தைரியமாக வா, பிறக்கிறது ஒரு முறை தான், வாழ்றது ஒரு முறை தான், எதுக்கு பயந்து பயந்து இருக்கணும், வெளியே வா அப்படின்னு ஒரு ஒரு அப்பா தான் ஹீரோ எல்லாருக்குமே இல்லையா? ஒரு அப்பா நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காகவே எனர்ஜி வந்துடும். ஸோ எஸ்ஏசிஆரும் அப்படிதான் விஜயண்ணாக்கு வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸாக துணையாக நிற்கிறாரு. அவரு டிவிகேல சேர்ந்தால், அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தால் அது இன்னும் இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா அவருக்கு நிறைய நாலேஜ் தெரியும், ஏன்னா அரசியல் பற்றி அவருக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து விஜயண்ணாக்கும் சில கைட்லைன்ஸ் கொடுக்கறதுக்கு அவருக்கு ஒரு அது வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் வந்துருவாருன்னு நான் நம்புகிறேன். டிவிகேல அவர் மெம்பராக ஒரு பதவிக்கு வந்துருவாருன்னு நான் அஃபிஷியலாக வரும்னு நம்புகிறேன். ஏன்னா நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க, டிவிகேலையும் சரி பொதுமக்கள்லையும் சரி நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா அது என் பிளட்டு, எவ்வளோ பேர் நான் பார்த்துட்டேன். எம்ஜிஆர் கலைஞருக்கு இருக்கும்போதெல்லாம் நான் கதையை எழுதி அவங்ககிட்டலாம் பண்ணி நான் அப்பயே அவர் முதல்வராக இருந்தவர்லாம் சொன்னார். அப்போ என் பிளட்டு. ஸோ என்ன சொல்ல வர்றாரு, அவங்களே நான் பார்த்துருக்கேன், உன்னை என்னடா வாடா நீ வெளியே வாடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றப்ப அது வாழ்றது ஒரு முறை தான், சாவது ஒரு முறை தான். தில்லாவா பார்த்துக்கலாம், என்னதான் நடக்குது பார்த்துக்கலாம், யாருக்கும் பயப்படாது. ஸோ அவர் யாரை சொல்கிறான்றதெல்லாம் தெரியும். ஸோ கூடிய சீக்கிரம் மிக மிக இதுக்கான முன்னேற்பாடுகள் நடக்கும். விஜய் பழைய மாதிரி ஒரு அடுத்த பிரச்சாரம்லாம் வேற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் எஃபெக்டாக இருக்க போகுது. இந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்களுக்கு வந்து நிவாரண உதவி கொடுத்து இது இல்லாமல் அவர் போய் நேரில் பர்மிஷன் கிடைச்ச அடுத்த நொடியே வந்து அவர் போய் மீட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீ தமிழ் அந்த தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த அம்மா வந்து விஜய் அண்ணா வந்து நான் நீ வா தம்பி, நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு, நாங்கள் தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு அவங்க வந்து ரெண்டு பெண் பிள்ளைகள் இறந்துருக்காங்க. ஸோ அவங்க கூட வந்து விஜய் அண்ணா தப்பு சொல்லாமல் நீங்கள் வாங்க நாங்கள் இருக்கோம் உங்களுக்குன்னு சொல்கிறதுல வந்து ஒருத்தர் மக்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டானா அது நீ என்ன கூட்டணி வேணா என்ன நெரேட்டிவ் வேணா செட் பண்ணு, அதுக்கு எதுக்குமே வேலைக்கு ஆகாது. மக்கள் இருக்கும்போது எதுவுமே இல்லை. அது மறுபடியும் மறுபடியும் எல்லாருமே தான் ஞாபகம் பத்துறோம். கூடிய சீக்கிரம் அண்ணன் வெளியே வருவார். கண்டிப்பாக இந்த தீபாவளி முடிஞ்சோடனே ஒரு இதுக்கான ரிசல்ட்டு அப்டேட் எல்லாமே வந்துட்டே இருக்கும். இனி இந்த அரசியல் வந்து ஒரு வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் உள்ள எல்லாத்தையும் வச்சிருக்காரு. இனி கரூராக இருந்தாலும் சரி எது இருந்தாலும் சரி, இனிமேட்டு பாருங்க, இது வேற மாதிரி ஒரு அரசியலாக இருக்கும். இருபத்தி ஆறில் பிளான் பண்ணாத மாதிரி ஒரு அரசியலாக இருக்க போது ஒரு ஓட்டு எவ்வளோ முக்கியன்றது தெரியும். இனி வரப்போகிற நாட்களில் விஜயனோட பிளானிங், அதுக்கான மூமெண்ட்ஸ், அதுக்கான அப்டேட்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். விஜயனை கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பாரு. பழைய மாதிரி அவர் பேசணும், பழைய மாதிரி அவர் ஸ்மைல் பண்ணணும். வருத்தங்கள் இருக்கும் தான், பட் என்ன பண்ணுறது, கொஞ்சமாச்சும் வெளியே வருவார் அவர். அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தை போய் பார்த்தோன்னே அவரோட மனநிலை கொஞ்சம் மாறும் நம்புகிறோம். கூடிய சீக்கிரம் அண்ணா வெளியே வந்து பழைய மாதிரி பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கான முன்னேற்பாடுகளும் அதுக்கான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸ் ஐடியாஸ்களும் ஓடிச்சு வச்சுருக்காங்க. கூடிய சீக்கிரம் அண்ணனை பார்க்குறோம். அடுத்த எப்படியும் எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் மந்த் பிரச்சாரம் ஸ்டார்ட் ஆகலாம் மேபி. ஸோ கூடிய சீக்கிரம் அண்ணனை வெளியே வந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸ். Thank you. வெற்றி நிச்சயம்.